ஊருக்குள்ள இருந்து ஒரு டீம் வெளியே வராங்க. அந்த டீம் யார் அப்படின்னா, இந்த ஒரு கைம்பெண் இளம் விதவை, ஒரே பையன். அந்த பையன் என்ன பண்ணிட்டான்? மரித்துட்டான். அந்த நிலைமையை பார்த்து ஊரில் வெகு ஜனங்கள் அவளுடனே கூட வந்தார்கள். ஊருக்குள்ள இருந்து அப்படியே வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வாசலை தாண்டுனா அந்த பையனை என்ன பண்ணணும்? ஊருக்கு வெளியே கொண்டு போய் அடக்கம் பண்ண போறாங்க. இந்த வாசலை தாண்டுனா எல்லாம் போச்சு. அவள் வீட்டில இருந்து இந்த வாசல் வரைக்கும் எப்படி வாரா? அழுதுட்டே வரா, அழுதுட்டே வரா. ஒவ்வொரு ஸ்டெப் அழுது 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 வந்து அப்போ அதாவது கல்லறை கிட்ட போக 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 அழுக எப்படி ஆகும்னா ஜாஸ்தி ஆகும், ஜாஸ்தி ஆகும், அழுகு அதிகமாகி அதிகமாகி இவ வாசல் பக்கத்துல வந்து வாசலுக்கு வெளியே கால் எடுத்து வைப்பதற்கு முன்னே வெளியே இருந்து ஒருவர் பாதம் உள்ளே எடுத்து வைக்கப்படுகிறது. அவர்தான் யார் தெரியுமா? என் கண்ணீருக்கு பலனை தருகிறவர், என் கண்ணீரை களிப்பாய் மாற பண்ணுகிறவர். அத்தனை ஜனங்கள் வந்தார்கள். இவள் அழுகையை மாற்றுவதற்காக. இவள் கண்ணீரை துடைக்கும் போது, இவள் கண்ணை துடைக்கும் போது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்க தொட்டா இவ கண்ணீர் மாறும்னு தெரிந்தவர். அவர் பாடையை தொட்டார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் அந்த நெருங்க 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 அழுக ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும், ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும், ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும். பொதுவாக பாருங்க, ஒரு மரண வீடுன்னா அந்த ஆரம்பத்தில் ஒரு பயங்கரமான ஒரு அலறல் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாய் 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 அடுத்து அந்த பாடி எடுப்பாங்க பாருங்க, அப்போ ஒரு அழுக. இப்போ வீட்டுல இருந்தே அழ ஆரம்பிச்சுட்டா வழியில வழியில இப்ப அந்த வாசலுக்கு வெளியே போனா அடக்கம், வாசலுக்கு வெளியே கால் எடுத்து வச்சா கதை முடிஞ்சுது. இப்ப அவளுடைய அதிக இந்த வாசலுக்கு சமீபமா போகும்போது அழுக ஜாஸ்தி ஆகுது. அந்த வாசலை பார்த்துட்டே போயிட்டு இருப்பா. ஆனா அவ கால் எடுத்து வெளியே வைக்கிறதுக்கு முன்னாடி அவர் கால் எடுத்து உள்ள வச்சுட்டா. சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவர். என் வாழ்க்கையில எங்க தொட்டா இந்த கண்ணீர் மாறுமோ அங்க தொடுவாராக. அப்படியே கைகளை உயர்த்தி, ஆண்டவர் உங்களுக்கு தெரியும்பா, ஆமே, என் அழுகையை பார்க்க ஊரே நிக்குது ஆண்டவரே, ஆனா இந்த அழுகையை மாற்ற நீங்க தான் வந்து நிக்கிறீங்கப்பா, நீங்க தான் வந்து நிக்கிறீங்க. எங்க தொட்டா என் வாழ்வின் கண்ணீர் மாறும் என்று உமக்கு மாத்திரமே தெரியும். எங்க தொட்டா எங்க கை வச்சா இந்த கண்ணீர் மாறும்னு உங்களுக்கு தான்ப்பா தெரியும். நான் உங்களை நம்புறேன் ஆண்டவரே, நான் உங்களை நம்புறேன் ஆண்டவரே. என் கண்ணீருக்கு பலன் தருவா.
ஒவ்வொரு நாள் கண்ணீரோடு இங்க வருகிற உள்ளங்கள் உண்டு. கண்ணீரோடு தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற உள்ளங்கள் உண்டு. ஆண்டவரே, இதுதான் லாஸ்ட் ஸ்டெப் ஆண்டவரே, இதுக்கு அடுத்து வெளியெடுத்து வச்சா அதோட முடிஞ்சுதா? இல்ல, வாசலுக்கு சமீபமாய் ஹல்லேலூயா அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ கடந்து நீரூற்றாக்கும்படிக்கு கர்த்தர் அனுகிரகம் செய்வார். காரணம், நீங்கள் வடித்த கண்ணீர் தேவ சமூகத்தில் இருக்கிறது. எப்படி கர்த்தர் கண்ணீரை துடைப்பார் தெரியுமா? எஸ்தர் ஒன்பது ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணி. எல்லாம் எதிரா ஒரு பிளான் பண்ற ஆமான். இந்த செய்தியை கேட்டு எஸ்தர் நாலாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் அலறினார்கள். அலறிக்கொண்டு நாலு ஒண்ணுல அலறாங்க, அப்படி அலறாங்க. நடந்த யாவற்றையும் மொர்தெகாய் அறிந்தபோது தன் வஸ்திரங்களை கிழித்து ரெட்டுடுத்தி மகா சத்தத்துடனே, என்ன துயரம் உள்ள மகா சத்தத்துடனே அலறினானா. பிட்டர் கிரைன் இருக்கு, அதாவது மனம் கசந்து கத்துறான், அழுறான். ஏன்னா அப்படி ஒரு காரியம் நடக்க போகுது. அழுது அழுது இதை கேட்டு எல்லாரும் அழுறாங்க. ஆனா அவங்க மூணு நாள் தேவ சமூகத்துல உபவாசித்து அழுறாங்க. கண்ணீருக்கு பலன் உண்டானது. என்னைக்கு இவனுடைய வீழ்ச்சியை பார்க்கணும்னு சத்துரு டேட் போட்டானோ அதே மாசம் அதே நாள்ல ஆமென் காரியங்கள் எல்லாம் இவர்களுக்கு அனுகூலமாய் வந்து காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணி என் அழுகையை நிறுத்துகிற என் தேவன் எனக்கு உண்டு.